Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கேரட் பட்டாணி பிரியாணி பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக புதினா மல்லி. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இல்லாததுனால நான் சேர்க்கலை. சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். புதினா மல்லி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு கேரட் ரைஸ் செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க ஃபுட் சார்ட்டில். ஸோ வீக்லி வீக்லி நம்ம மண்டேவே கேரட் ரைஸே செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட மாட்டா அப்படின்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேரட் பட்டாணி போட்டு பிரியாணி ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அரைச்ச பேஸ்ட் எடுத்து வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா கொஞ்சமாக மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒன்றும் பாதியமாக ஒரு லைட்டாக அந்த சின்ன இடிக்கல் இருக்கும்ல, அதில் ஒரு தட்டு தட்டுட்டு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நெய்யும் கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போய் ஃப்ளேவராக இருக்கணும். அதனால் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். கேரட் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு பார்க்கவும் நல்லாயிருக்கும், பசங்க கொஞ்சம் சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால கேரட் வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கூட சேர்ந்துட்டு எண்ணெயிலையும் நெய்லையும் வதங்கட்டும். கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டும் சேர்த்து எண்ணெயிலே பச்சை வாசனை போகட்டும். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ மசாலா சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு திரும்பவும் வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் நிறைய மசாலா சேர்க்கலை. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி. கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். காரம் அதிகமாக இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அப்புறம் பிரியாணி மசாலாவில் கொஞ்சமாக காரம் இருக்கும். ரெடிமேட் பிரியாணி மசாலா தான் ஆச்சி பிராண்டில் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள், பார்க்கவே நல்லா டெம்டடாக இருக்கு இல்லையா சாப்பிட்றதுக்காக. ஸோ இப்போ நைட்டே ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கிறேன். காஞ்ச பட்டாணி தான், ஃப்ரெஷ் பட்டாணி கிடையாது. ஃப்ரெஷ் பட்டாணி வந்து ஃப்ராசன் வந்துட்டு வெஜிடபிளில் வருது இல்லையா, அது சேர்த்துக்கலாம். பேக்கெட் பட்டாணி அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போது நான் வந்துட்டு தண்ணி அளவு வச்சு சேர்க்கலை, ஒரு தோராயமாக சேர்த்து ப்ரெஷர் குக்கர் மூடி 3 விசில் விட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்குது. பட்டாணி வெந்துருச்சு. இப்போது ரைஸை சேர்த்துட்டு நான் தண்ணியை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு 1.5 கிளாஸ், அதாவது 1/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி வேணும். 1 கிளாஸ் அளவுக்கு இருக்கும். மீதி தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு திரும்ப ப்ரெஷர் குக்கர் போட்டு 3 விசில் விட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா சூப்பராக கமகமன்னு ஒரு கேரட் பட்டாணி பிரியாணி ரெடி. ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகோட வாசனையும் அந்த புதினா மல்லி அரைச்சி போடுறப்ப அதனுடைய வாசனை வீடு ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள்.